First Page நேயர்களுக்கு வணக்கம். TTV Dinakaran opanneerselvam அவர்கள் எடுக்க போகும் முக்கிய முடிவால் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலா? அதிமுக பாஜக கூட்டணியில மீண்டும் OPS இணைக்கிறதையும் டிடிவி தினகரனை இணைக்கிறதுலையும் மிகப்பெரிய அளவுல பிளான் போட்டு கொண்டிருக்கக்கூடிய அமித்ஷா 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகனுடைய டெல்லி தலைமை தமிழ்நாட்டுக்கு தேர்தல் குழு பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்கிறாங்க. அந்த குழு மூலியமா எப்படியாவது டிடிவி தினகரனையும் OPSையும் கன்வின்ஸ் பண்ணி கூட்டணிக்குள் இணைக்கிறதுல மிகப்பெரிய பிளான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அவர்கள் சம்மதிப்பார்களா? அப்படி ஒருவேளை சம்மதிக்கின்ற பட்சத்துல OPSக்கு 15 சீட்டு, டிடிவி தினகரனுக்கு 15 சீட்டு வழங்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவும் போய்கிட்டு இருக்கு. ஆனால் OPS NDA கூட்டணியில் இணைவாரா? அதாவது OPSும் டிடிவி என்டிஏ கூட்டணியில் இணைவார்களா, அல்லது OPS அதிமுகவில் நேரடியாக இணைத்து அதிமுக சார்பாக களத்துல இறங்க போறாரா அப்படிங்கிறதான் இந்த தேர்தலில் ஒரு ட்விஸ்டே இருக்கு. ஏன்னா கடுமையாக OPS அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். என்ன விமர்சனம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்கறதே எனக்கு பிடிக்கலைங்க, அவர் செய்யற முடிவு எல்லாமே தப்பு தப்பா போகுது, கடுமையான தோல்வி, அதிமுக பின்னடைவு, தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய சலசலப்பு, நிர்வாகிகள் மத்தியில ஒற்றுமை இல்லை, அதிமுக மிகப்பெரிய பாதாளத்துல இறங்கி போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதிமுகவை ஒரு மூடு விழாவை கொண்டாடி விட்டுதான் எடப்பாடி பழனிசாமி ஓய்வாரா அப்படிங்கிற அளவுல opanneerselvam அவர்கள் தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறார். இந்த சூழல்ல அமித்ஷா எடுக்கக்கூடிய அந்த முக்கிய முடிவுனால OPS TTV சம்மதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சசிகலா அவர்கள் செய்தியாளர் மத்தியில பல நேரங்கள்ல தொடர்ந்து நான் அரசியல் களத்துல இருக்கிறேன், 2026 என்னுடைய அதிரடி முடிவு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எந்த முடிவும் அதிரடி இல்லை. ஆனால் அவர்களையும் என்டிஏ கூட்டணியில அதிமுக என்டிஏ கூட்டணியில் இணைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சூழலும் பரபரப்புல இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் உஷாராக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. OPSும் டிடிவியும் நீங்க என்டிஏ கூட்டணியில பாஜக சார்பா நீங்க இணையுங்க, அதிமுக உங்களுக்கு சேர்க்க மாட்டேன், நீங்க அங்க இணைங்க, உங்களுக்கு எத்தனை தொகுதி வேணுமோ பாஜக கொடுக்கும், பாஜக உங்களுக்கு பிரித்து கொடுக்கும், நீங்க நம்மளால சேர்ந்து செயல்படலாம் மறைமுகமா அப்படிங்கிற ஒரு தூது எடப்பாடி பழனிசாமி மூலியமா இருக்கு. ஆனால் opanneerselvam அதற்கு விரும்பவில்லை. அதிமுக ஒன்றிணைக்க வேண்டும், அதிமுக மீண்டும் பழையபடி வலுவான பலமிக்க ஒரு கட்சியாக மாத்தணுங்கிறதான் opanneerselvam அவர்கள் தொடர்ந்து இத்தனை ஆண்டுகள் இத்தனை மாதங்கள் தொடர்ந்து அவர் முயற்சி பண்றார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு இடம் கொடுக்காமல் நான் என்னுடைய வேலையை நான் பார்க்கிறேன், உன்னுடைய வேலையை நீ பாருங்கிற மாதிரி எதிரும் புதிருமாக தொடர்ந்து OPS EPS தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த நிலையில 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி நிலைப்பாட்டில் பல்வேறு மாற்றங்கள் ஜனவரி 10க்கு மேல 10ஆம் தேதிக்கு மேல மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் யார் இடத்துல இருந்து எந்த இடத்துல இருந்து தொடங்க போகிறது? அது OPS TTV எடுக்கக்கூடிய அந்த முக்கிய முடிவு பின்னணியில, அதே போல தேமுதிக எடுக்கக்கூடிய அந்த ஜனவரி மாதம் ஒரு பொதுக்குழு கூட்டம், அதாவது ஒரு பெரிய மாநாடு வந்து தேமுதிக சார்பாக இருக்கிறது. அந்த நேரத்துல ஒரு கூட்டத்தை எங்களுடைய கூட்டணி நிலைப்பாட்டில் நிலைப்பாட்டை அறிவிக்கிறேன்னு தேமுதிக கட்சியினுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு 10, 15, அதாவது ஜனவரி 10க்கு மேல கூட்டணி நிலைப்பாட்டில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். இவர்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவு பின்னணியில தான் எந்த கூட்டணி வலுவாக அமைய போகிறது, அது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாக மாறுமா சாதகமாக மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல தேர்தல் நிலைப்பாடு வருகின்ற போது ஒரு மிகப்பெரிய அணியை உருவாகி கொண்டிருக்கிறது. இரண்டாவது அணியா மூன்றாவது அணியாக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல கூட திமுகவை எதிர்க்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அத்தனை கூட்டணி நிலைப்பாடுகளையும் சாதகமாக அமைய போகிறதா அல்லது திமுகவுக்கு சாதகமாக அமைய போகிறதா இவர்களுக்கு சாதகமாக அமைய போகிறதாங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு பின்னணியில OPS TTV எடுக்கக்கூடிய அந்த முக்கிய முடிவு தான் தேர்தல் கூட்டணியில மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுத்தக்கூடிய இந்த 2026 தேர்தல், ஆனால் அவர் கூலாக போய் கொண்டிருக்கிறார். நாங்க எங்களுக்கு ஒண்ணும் எந்த பின்னடைவும் இல்லைங்க, எங்க கூட்டணிக்குள்ள எல்லாரும் வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. ஆனால் தென் மாவட்டங்கள் வாக்குகளும் சரி, அதிமுகவுடைய அடிப்படை தொண்டர்கள் முதல் அடுத்த கட்ட நிர்வாகிகள் மத்தியில் மிகப்பெரிய சலசலப்பு அதிமுக இருக்கு. அதை சரி கட்டினால் கூட்டணி ஒன்றுபடுத்தி பலப்படுத்தி அதிமுகவுடைய பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களாம் ஒன்றிணைகின்ற போதுதான் அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மெகா பிளான் வந்து சக்சஸ் ஆகும். எடப்பாடி அடுத்தடுத்த போடக்கூடிய அந்த அரசியல் வியூகங்கள்ல வலு சேர்க்கும். இதை எடப்பாடி செய்வாரா அப்படிங்கிறதா அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க. பொறுத்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி பலமான வலுவான பலமான கூட்டணியாக அமைய போகிறது, எந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க போகிறது, அடுத்த முதல்வர் யார் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.